எங்க ஊர்ல மழை பெய்யுது. உங்க ஊர்ல மழை பெய்யுதா? ஹலோ. யார் அது லைக் போட்டது? Thank you Mano Karthik, welcome டாமா. சாப்பிட்டாச்சா? ம். ஹலோ டாமா, சாப்பிட்டாச்சா? ம். இங்கே மழை, அங்கே மழையா? யார்ப்பா அது பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. ஹலோ. ஆச்சும்மா, என்னடா சாப்பிட்ட? யார்ப்பா அது இன்னொரு ஆள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. எங்கடா மழையா உங்க ஊர்லாம்? மழையாடாம்மா? கண்ணிரண்டு. நீங்க சாப்பிட்டீங்களா? இல்லடாமா, இனிமே தான் சமைக்கவே போறேன். எங்க ஊர்ல மழை பெய்யுது, டீ குடிச்சோம். இனிமே தான் சமைக்கணும். ஓ, எங்க ஊர்ல மழை பெய்யுதுடா நைட்ல இருந்து. ம். மார்னிங்கெல்லாம் டிஃபன்லாம் இல்லை. நாங்கள் மதியானம் 3 மணிக்கு தான் சாப்பிடுவோம் எப்பொழுதுமே. யார்ப்பா அது இன்னொரு ஆள் பார்க்குறது? ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா, பார்ப்போம் யாருன்னு. பாண்டிச்சேரி ஒன்றும் பாண்டிச்சேரியெல்லாம் வெயில் அடிக்குதா? அப்போ எங்கள் ஊர்லேயே 4 நாளாக வெயில் அடிச்சு, நைட்டில் இருந்தால் அப்படி மழை தூருது. ம்.
விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருக்கு நைட்லேருந்து. வேலைக்கு போயிட்டாங்கடாம்மா, கடைக்கு போயிட்டாங்க. கடையை திறக்கணும்ல. நீ வேலைக்கு போகலையா? யார்ப்பா அது இன்னொரு ஆள் யாரோ பார்க்குறது? அவங்க ஒரு ஹாய் சொல்லலாமே. இல்லைம்மா, புதுக்கோட்டை பக்கம் வில்லேஜு. வெளியில் எங்கேயும் வர மாட்டேம்மா. அப்படி யாரையும் மீட் பண்ணுறதில்ல. யாருப்பா அது இன்னொரு ஆள் பார்க்குற ஆள் ஹாய் சொல்லலாமே. ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கீங்க போல ஐடியா. ஒரு ஹாய் சொல்லலாம்ல. அப்பா.